அந்த ஆபரேஷன் சிந்தூரை ஆதரிச்சு உலக நாடுகளை ஜஸ்டிஃபை பண்ணி எங்கள் நாட்டை பாதுகாக்க எங்களுக்கு இதை தவிர வேற வழி இல்லை என்று ரஷ்யாவில் பேசிய பெருமகள் நம்முடைய அம்மையார் கனிமொழி தான். யார் இப்ப யாரு B J P B team A team? இல கணேசன் ஐயா இறந்துட்டாரு. நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா மோடி, அந்த அவர் கட்சியினுடைய மூத்த தலைவர், பாராளுமன்ற உறுப்பினர், நாகாலாந்தினுடைய ஆளுநர், அதுக்கு மரியாதை செலுத்தலாம். அந்த கட்சியினுடைய அமைச்சர் எல் முருகனை மலர் வளையம் வைங்க என் சார்பா. இல்ல அந்த கட்சியின் மாநில தலைவர் மாமா நயினார் நாகேந்திரன் மதிப்பிற்குரிய அவர்கள்ட்ட கொடுத்து என் சார்பா மலர் வளையத்தை வச்சு வணக்கத்தை செலுத்துங்க. இல்ல அவங்களுடைய ஆளுநர் ஆர் என் ரவி ஐயாட்ட கொடுத்து நீங்க மலர் வளையத்தை செலுத்துங்க. பிறகு எதிர்கட்சி தலைவர் அவங்களுடைய கூட்டணி கட்சியின் தலைவர் ஐயா எடப்பாடி கொடுத்து என் சார்பான மரியாதையை செலுத்துங்க. ஐயா மூப்பனார் அவர்களினுடைய நினைவு நாளுக்கு வந்து வணக்கம் செலுத்தி அம்மையார் நிர்மலா சீதாராமன் நாட்டின் நிதியமைச்சர்கிட்ட கொடுத்து நீங்க உங்க ஊர் தானே போய் அவருக்கு ஒரு வணக்கத்தை என் சார்பா ஒரு மலர் வணம் வளையத்தை வச்சு வணக்கத்தை செலுத்துங்க. இவ்வளவு வாய்ப்பு இருக்கும்போது என் சார்பான வணக்கத்தை ஸ்டாலின் அவர்களை நீங்க செலுத்துங்கன்னு மலர் வளையத்தை அவர்கிட்ட கொடுத்தா இங்க நெருக்கமா இருக்கிறது யாருன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப யார் பி டீம்?
அவர் தான் B team.
அவர் நம்ம தான் B team, our A team.
Our A team.